YOR JOURNEY இந்தியாவின் number 1 all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் 15,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
வர்ற மாட்டுக்கு விஐபி ஹெல்த் கேர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சு பார். இந்த தங்கத்தை பிடிக்கிறது யாருன்னு பாத்திரலாம். விஐபி ஹெல்த் கேர் கலர் சார்பா ஏதோ ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணீங்கன்னா கொஞ்சம் டோக்கன் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். தங்க காசோட சேர்த்து அந்த வீரெல்லாம் முடி ஒழுங்கா வெட்ட மாட்டாங்க. உட்ரா தம்பி, உனக்கு வந்து விஐபி கலர் கேர் ஷாம்பு சார்பா ஒரு தங்க காசு தம்பி.
தம்பி
வா தம்பி.
தம்பி சொல்லுங்க.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஐயனார் ஐயனார் போட்டோகிராஃபி மாடு பிடிச்சு பார்.
இருப்பாங்க நினைக்கிறேன். ஏடி ஏசு நம்ம ஏசு
தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா.
பேசுங்க.
உங்களுக்காக களமே ரெடியா இருக்கு. வாடா.
கேன்சல் பண்ற மாதிரி இருக்கும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டு தம்பி, நீ விட்டுரு, நீ விட்டுரு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
இப்ப பஸ் எந்த பஸ் அது?
மாட்டுக்கு பரிசளி போடுங்க. சித்தாலங்குடி லட்சு தினேஷ் நினைவாக பாலு பிரதர்ஸ் மாடு சாக்லேட். பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடு. சித்தாலங்குடி மூர்த்தி பிரதர்ஸ் மாடு சாக்லேட். வாடா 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 வாடா. தொட்டு பார். வீரர கால் என்பதில் பிடிச்சு பார். அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
யார் இருக்கா பஸ்ல?
ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா 2000.
விட்னஸ் யார் இருக்கா? விட்னஸ் யார் இருக்காங்களா?
வர்ற மாடு சிங்கப்பூர் தைலா முருகேசன் மாடுப்பா. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க.
ஏய் சார்ட்ட பேச
அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம் ஜம்முன்னு வாங்கிட்டு போங்க.
விட்டு விட்டு கேக்குது. நம்ம ஆக்சுவலா எப்ப
மதுரை மாவட்டம் உச்சப்பட்டி மகேந்திரன் மாடு. புரிஞ்சு பார். சூப்பர் வீரர், நல்ல முயற்சி. மாடும் நல்ல முயற்சி. உற்றாத இந்த ஒரு புடி மட்டும் உற்றாத. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு போடுங்க. டேவிட் அண்ணாதுரை மதுரை புனகர மாட்டு செலவு வழங்கும் குக்கர் ஒன்று கொடுத்துருங்க. அலங்கை போட்டோகிராபி சார்பாக சோழையபுரம் திமுக பொருளாளர் ஜெயந்திபுரம் PR Manikandan மாடுப்பா. புரிஞ்சு பார். வெங்காட்டியம்மன் முத்து பிரதர்ஸ் மாடு. புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தெற்கு மாவட்ட செயலாளர் ச ராஜலிங்கம் மாடுப்பா. MK Viruman ச ராஜலிங்கம் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் we Rajan Chellappa வழங்கும் அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்டாவை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. இதுல தண்ணி கிண்ணி வைப்பாங்களா, கொண்டுட்டு போயிருவாங்களான்னு.
காலை வெற்றி பெற்றதுப்பா. வில்லாபுரம் விக்கி மாடு. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். ஆகா விழுந்துருச்சு. அப்ப பாதுகாப்பு பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். வீரர் பரிசு கொடுங்க. மண்டலம் மாமன்ற உறுப்பினர் மாலதி ராஜேஷ் கண்ணா மாடுப்பா. அதிமுக மீனவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மாடுப்பா. மாலதி ராஜேஷ் கண்ணா வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆளு மட்டும் புடி. அருமையான மாடு, ஒரு ஆளு மட்டும். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம்
மாட்டு நிப்பாட்டுங்க. ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
அண்ணா எப்படி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அவுக்காதீங்க.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. பனி நம்பர் 78 தூக்கிட்டு போங்க.
ஏடிஎம்கே மீனவரணி மாவட்ட செயலர் விஜயகுமார் மாடு, வில்லாபுரம் விஜயகுமார் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். புடியில திருப்தியில மாடு வெற்றி பெற்று சுகாதார அலுவலர் மதுரை மாநகராட்சி வழங்கும் திருமால் சார் வழங்கும் ஒரு அண்டா ஒன்று, ஒரு அயன் பாக்ஸ், டேபிள் ஃபேன் ஒன்று. வசந்த் மூர்த்தி நினைவாக செம்பன் நெருஞ்சி நாகரத்தின மாடுப்பான். செம்பன் நெருஞ்சி நாகரத்தின மாடு. அருமையான கலை விட்டுறாதீங்க தம்பி. ஜி ஸ்கொயர் சர்வ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சி தம்பி இந்த பையனுக்கு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். அங்காள ஈஸ்வரி நத்தம் மீனாட்சிபுரம். அங்காள ஈஸ்வரி மீனாட்சிபுரம்.
எழுதியாச்சுப்பா. 86 எழுதியாச்சு, எழுதியாச்சு. சூப்பர் மாடுப்பா, நல்ல மாடு, நல்ல வீரர்.
அங்காள ஈஸ்வரி நத்தம் மீனாட்சிபுரம் வாத்தியார் மாடுப்பா.
டேய் தம்பி,
மண்டல தலைவர் சுமதி விமல் சார்பாக ஒரு அண்டாப்பா.
3 பிடிச்சிருக்கா, நீ தான் அதிகம்.
சுவிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா.
ரெண்டா?
மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சுப்பார். சொக்காய் கந்தசாமி 20வது வார்டு கவுன்சிலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஒற்றாது நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒற்றாதீங்க. இந்த ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர்.
86 எத்தனை பிடிச்சிருக்காங்க? 86 2. எப்பா 2 தான்ப்பா.
தேனி மாவட்டம் சம்பத் மாடுப்பா. அவனியாபுரம் ராமன் மாடு, அக்னி ராமன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜசெல்லப்ப அண்டா. மருத நாட்டு மக்கள் கட்சி வழங்கும் ஒரு குக்கர். அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா.
9 69 இப்போ.
தந்தை பெரியார் நகர் கோயில் பூசாரி கணேசன் மாடு. புரிஞ்சு பார்.
பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் சார்பாக ரொக்க பரிசு அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். வீரரை காலை என்பதில் தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் பிரவீன் ராஜ் மாடுப்பா. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார். வீரரை காலை என்பதில் புடிச்சு பார்.
ஏன்?
அவனியாபுரம் இம்ம
ஆமா, ரோட் டாக்ஸி.
கருப்பைய மகன் சோனமுத்து மாடுப்பா. அடுத்த ஒரு மாடு தானே இது. இது வரைக்கும் கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு, விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன், அது பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சிட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க, வீரர் வெற்றி பெற்றார். நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமணம் வழங்கும் ரொக்க பரிசு 500. அருமையான மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி குரங்குத்த இதை படிக்கிறேன் ஆர்வத்தை காட்டினா நல்லா இருக்கும். எவ்வளவு வேஷம் போட்டு எப்படி வந்திருக்கேன் பாருங்க. சர்க்கஸ் எல்லாம் காட்டுறான் எங்க. அவனியாபுரம் லிட்டில் ரியாசியா மாடுப்பா. குரண்டி ராமர் jallikattu போற மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு தங்க நாணய, ஒரு மிக்சி ஒண்ணு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க.
ஏய், மாட்டோட உரிமையாளர் வெளியில போப்பா. ஏ, எங்க இருக்குப்பா பரிசு? அங்க போய் கேளுப்பா.
மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி ஒண்ணு, ஒரு டிப்பன் பாக்ஸ் ஒண்ணு. அவனியாபுரம் ஜிம்மக்கல் மாடுப்பா. புடியில திருப்தியில தம்பி மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கொடுத்துருக்க பரிசு.
இந்த அண்டாவில வெளியே எடுத்துட்டு போங்கப்பா தம்பி. அண்டாவில வெளியே எடுத்துட்டு போப்பா. நீ அண்டா உள்ள போற.
ஆவியூர் மாங்குளம் சுப்பிரமணி மாடு கருப்பு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கழுவன்குளம் பாண்டி நினைவு குழு, பாண்டி நினைவு குழு மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம் சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். கடைசி 5 நிமிஷம் பேஜ் முடிந்தோட மைக் வந்து இங்க நோட் பண்ணிட்டு கொடுத்துருங்க. கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. கடைசி 5 நிமிடம் பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். புடிச்சு பார். சிறுத்தை கனி சார்பா ரொக்க பரிசு 500 ரூபா.
ஏய், அவனை அடிப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ரொக்க பரிசு வாங்கிட்டு போருங்க. சிவகங்கை சீமை கீழராங்கியம் பாலமுருகன் கிருத்திக் விஓ சின்ன செவலம் மாடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. அன்னை பாரத் உரிமையாளர் அவனியாபுரம் வழங்கும் ஒரு குக்கர். மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளாளப்பட்டி முத்து மாடு. மண்டலம் 3 உதவி ஆணையாளர் மதுரை மாநகராட்சி பிரபாகரன் வழங்கும் ஒரு சில்வர் பானை ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு. புடிச்சு பாரு, பட்டு புடவை வேஷ்டி எல்லாம் கொஞ்சம் கலந்து போட்டு விடுங்க. புடிச்சு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. கடைசி 3 நிமிடம் இந்த பேஜுக்கு, இந்த பேஜுக்கு கடைசி 3 நிமிஷம். கொங்குவார்பட்டி மூணுசாமி கோயில் மாடு, யோகா எஸ்விஎம் பிரதர்ஸ் மாடுப்பா. கொங்குப்பட்டி கோயில் மாடு, life style interior and sports world Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. 2 பேர் பிடிச்சிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Life style interior and sports world mister Pandian வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மதுரை மாவட்டம் மெட்ராஸ் நினைவாக GM Udaya Velu brothers Sellur Ayyanar கோயில் மாடுப்பா. ஆஹா, இவன் தானங்க அந்த திரும்ப வந்துட்டானே தம்பி. நல்ல முழு முழுன்னு அருமையா இருக்காங்க. ஆத்தாடி ஆத்தே, நல்ல டவுசரு, நல்ல வேட்டி, ஜம்முன்னு இருக்கேன். ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மாடு நல்லா அவன மாதிரியே வளர்த்துருக்காங்க.
YOR JOURNEY இந்தியாவின் number 1 all in one travel brand. குறிப்பா காஷ்மீர் பேக்கேஜ் வெறும் 15,000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.